ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃபோனுக்கு கால் வரும்போது அந்த கால் யார் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுடைய Name சொல்கிற மாதிரி உங்களால் ஈஸியாகவே வைக்க முடியும். அதுவே உங்களுக்கு அன்னோன் நம்பர்லேருந்து வரும் அப்படின்னா அந்த நம்பர் என்ன அப்படின்ற வரைக்கும் உங்களால் ஈஸியாக சொல்கிற மாதிரி, அதாவது ஆட்டோமேட்டிக்காக சொல்கிற மாதிரி உங்களால் செட் பண்ணி வச்சுக்க முடியும். இதுக்காக நீங்கள் எந்த ஒரு ஆப்புமே டவுன்லோட் பண்ண தேவையில்ல, இதை உங்கள் ஃபோன்லேயே பண்ண முடியும். ஸோ அது எப்படி பண்ணுற அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி நம்மளுக்கு கால் வரும்போது அவங்களுடைய Name சொல்கிற மாதிரி வைக்கிற அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு ஃபஸ்ட்டு நீங்கள் உங்களுடைய டயல் பேட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. டயல் பேட்டை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு கீழே வந்து ஃபேவரட், ரீசன்ட், கான்டாக்ட் அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் நீங்கள் எதில் வேணும்னாலும் வச்சுக்கோங்க. அப்படியே மேலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இதில் வந்து உங்களுக்கு 3 டாட் இருக்கும். அந்த 3 டாட்டை கிளிக் பண்ணி இதில் வந்து நீங்கள் செட்டிங்ஸ் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அதில் அப்படியே கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணுவாங்க. ஸ்க்ரோல் டவுன் பண்ணி வந்தீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், உங்களுக்கு அட்வான்ஸ் செட் அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா காலர் ஐடி அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வரும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அனௌன்சர் கால் அப்படின்னு இருக்கும், அனௌன்ஸ் காலர் ஐடி அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு 3 ஆப்ஷன் கொடுத்துருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெவரில் இருக்கும். அப்படியே நீங்கள் அதை ஃபஸ்ட்டு ஆல்வேஸ் அப்படின்னு இருக்கிற அதில் வந்து இந்த மாதிரி கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமா நீங்கள் பேக் பண்ணி வந்துடுங்க. பேக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுக்கப்புறமா கால் வந்துச்சு அப்படின்னா அவங்க கால் வரும்போது நீங்கள் என்ன நம்பரில் சேவ் பண்ணியிருக்கீங்க, அவங்களுடைய Name என்ன சேவ் பண்ணியிருக்கீங்களோ அதே Name வந்து உங்களுக்கு சொல்லும். ஸோ நீங்கள் எவ்வளோ தான் முக்கியமான வேலையாக இருந்தாலும் அந்த Name சொல்லும்போது நீங்கள் ஈஸியாக உங்களுக்கு முக்கியமான கோலா அல்லது முக்கியமில்லாத கோலா அப்படின்றத நீங்கள் ஈஸியாகவே ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி உங்களால் வார கால் அல்லது அன்னோன் நம்பர்லேருந்து வார கால் எல்லாத்தையுமே உங்களால் ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க.